எழுத்தாளர் வறீதையா கான்ஸ்தந்தின் அவர்கள் எழுதிய துறையாடல் புத்தகம் ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகம், ரொம்ப பெரிய புத்தகம். ஆனால் இந்த இத்தனை பெரிய புத்தகத்தில் தரப்பட்டிருக்கிற தகவல்கள் எல்லாமா சேர்ந்து தமிழக கடற்கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய எல்லா விதமான பார்வைகள், பிரச்சனைகளையும் ரொம்ப அழகாக வெளிப்படுத்துது. நம்ம சாதாரணமாக ஒரு வார்த்தை சொல்லும்போது இங்கிலீஷில் கோஸ்டல் கம்யூனிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம், தமிழில் கடலோர பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள்னு ஒரு வார்த்தையாக சொல்லிட்டு போயிடுறோம். இதை அதிகாரப்பூர்வமாக சொல்லும்போது கூட கடல்சார் தொழில் செய்பவர்கள், ஃபிஷ் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகளும் வித்தியாசமானவை, ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையும் வேற வேற மாதிரியான கோணங்கள் அணுகிதான் அதுக்கான தீர்வை நம்ம வந்து பார்க்க முடியும். அப்போது முதல்ல அந்த பிரச்சனைகளை புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இந்த கடல்சார் தொழில் செய்பவர்கள் மட்டும் அந்த அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் பார்க்காம நம்ம மேலிருந்து இந்த பழவேற்காடிலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமான தமிழகத்தோட கடல் பகுதிகளை நம்ம பார்த்தோம்னா கூட ஒரு ஒரு இடத்துலையுமே பிரச்சனை மாறுபடும். இப்போ ஒரு சிறு குறு மீனவர் இருக்காருனாலுமே அவர் பழவேற்காடுல இருக்காரா அல்லது கன்னியாகுமரியில இருக்காராங்கிறத பொறுத்து அவருடைய பிரச்சனை மாறுபடும். அப்போ ஹோமோஜனைஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஒற்றைத்தன்மை கொண்ட ஒரு பார்வையிலே இதை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ஓகே இவங்க எல்லாத்துக்கும் நான் ஒரே ஒரு தீர்வு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதிரியான ஒரு தீர்வு சொல்லும்போது நிச்சயமா அது பிரச்சனையாக தான் முடியும். அப்போ என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, யார் யாருக்கு என்னென்ன சிக்கல்கள் வருது, நடைமுறையில சில தீர்வுகளே எந்த அளவுக்கு நமக்கு செயல்படாம இருக்கு இப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. அதை அந்தந்த மனிதர்களுடைய பார்வையிலேயே நேர்காணல்கள் மூலமாகவும் உரையாடல்கள் மூலமாகவும் ரொம்ப அழகா பதிவு செய்திருக்கிறாரு நூலாசிரியர். வறீதையா கான்ஸ்தந்தின் அவர்களுடைய எழுத்துல எப்பவுமே தெரியக்கூடிய ஒரு அக்கறை, கடல்சார் மக்கள் மீதான அக்கறை இந்த நூல்ல ரொம்ப அழகா வெளிப்பட்டிருக்கு. அவர் மேலிருந்து கீழ் வரைக்கும், அதாவது வடக்கிலிருந்து தெற்கு வரைக்குமான தமிழ்நாட்டு கடற்கரை பகுதிகளை தேர்ந்தெடுத்திருக்கிற விதத்திலிருந்து எல்லா விதமான கோணங்களையும் பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை எல்லாத்துலேயுமே வந்து இது அழகா வெளிப்படுது அப்படின்னு நான் சொல்லுவேன். கடல் சார்ந்து எழுதுறவங்க, அப்புறம் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்கள், அவர்களுக்காக களத்தில் நின்று வேலை செய்யக்கூடிய தன்னார்வலர்கள், சூழல் போராளிகள், கடல்சார் ஆராய்ச்சியாளர்கள், மீனவர்கள், மீனை வாங்கி விற்கிறவங்க, அந்த மீனை வாங்கி விற்கிறவங்களையே ஏலம் விடக்கூடியவர்கள், இந்த தலை சும்மாடு தூக்கி அதை விற்கக்கூடிய பெண்கள், மீனவர்களாக இருந்த தங்களுடைய கணவர்களை இழந்து இப்போது கைம்பெண்களாகிவிட்ட பெண்கள், அவங்களுக்காக வேலை செய்யக்கூடிய தொண்டு நிறுவனங்கள், அப்புறம் கடல்சார் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விளையாட்டான கால்பந்து விளையாட்டு, இதை முன்னெடுத்து இருக்கக்கூடிய மக்கள், அதுக்கப்புறம் பொதுவாக இந்த இடங்கள்ல களப்போராளிகளாக இருந்து வேலை செய்கிறவங்க, மக்களுடைய சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பவர்கள் அப்படின்னு நிறைய வித்தியாசமான மக்களோட அவர் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி மீனவர்களுடைய பலதரப்பட்ட பிரச்சனைகளையுமே பேசியிருக்காரு. இந்த விசைப்படகு வந்த காலகட்டம், மீனவர்களுடைய வாழ்வாதாரம் மாறிய காலகட்டம், ஏற்றுமதி, உப்பளங்களில் இருக்கக்கூடிய மக்கள், அப்புறம் பொதுவாக மீனவர்கள் அதிகாரத்தில் போய் தங்களுடைய குரலை எழுப்பும்போது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது, மீனவர்கள் எப்படி பொது சமூகத்தால் பார்க்கப்படுகிறார்கள், மீனவர்களுடைய வாழ்வியல் எழுத்துல இலக்கியங்கள்ல எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான எல்லா விஷயங்களையுமே பதிவு செய்திருக்கிறாரு. இன்னொரு ஒரு விஷயம், ஒரு குறிப்பிட்ட ஒரு பார்வை மட்டுமல்லாம மாற்று பார்வையை வைக்கக்கூடியவர்கள் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அவர்களுடைய பார்வையுமே ஆசிரியர் வறீதையா கான்ஸ்தந்தின் அவர்கள் ரொம்ப அழகா ஆவணப்படுத்தியிருக்காரு. இது ஒரு முக்கியமான ஒரு புத்தகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். துறையாடல் அப்படிங்கிற இந்த ஒரு புத்தகத்தை இந்த ஒரு காணொலி மூலமாக உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை அனைவரும் வாங்கி படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடல்சார் தொழில் செய்பவர்கள் அனைவரை பற்றிய ஒரு முழுமையான சித்திரம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.